ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 2. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் 14. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவகாலத்தில் தோன்றி மறைவதைப் போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். பொருளுரை: கடமையை முறையாக செயலாற்றுகையில் நிலையற்ற இன்பத் துன்பங்கள் தோன்றி மறைவதை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத நியதிப்படி ஒருவன் மாக அல்லது மார்கழி தை மாதத்திலும் அதிகாலையில் நீராடுதல் அவசியம். அச்சமயத்தில் குளிர் அதிகமாக இருக்கும் போதிலும் மத நியமங்களை கடைப்பிடிப்பவன் குளிப்பதற்கு தயங்குவதில்லை. அதுபோல கோடையின் வெப்ப மிகுந்த காலமான சித்திரை வைகாசி மாதங்களிலும் சமையல் அறையில் நுழைந்து சமைப்பதற்கு பெண் தயங்குவதில்லை. பருவகால சௌகரியங்களுக்கு இடையிலும் தனது கடமையை ஒருவன் செய்தாக வேண்டும். அதுபோல சத்திரியனின் தர்மம் போரிடுதல் என்பதால் உறவினர் மற்றும் நண்பருடன் போரிட வேண்டியிருப்பினும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையிலிருந்து அவன் பிறழக்கூடாது. ஞானத்தின் தளத்திற்கு தன்னை உயர்த்து கொள்வதற்கு ஒருவன் தர்மத்தின் சட்டத்திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் ஞானத்தினாலும் பக்தியினாலும் மட்டுமே மாயையின் அல்லது அறியாமையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு பெயர்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கௌந்தேயா என்று என்று அழைப்பது தாயின் வழியில் அவனுக்கு இருந்த இரத்த சம்பந்தத்தையும், பாரதா என்று அழைப்பது தந்தை வழியில் அவனுக்கு இருக்கும் பெரும் சிறப்பையும் குறிக்கின்றது. இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை உடையவன். அத்தகு குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. எனவே அவனால் போரை புறக்கணிக்கவே முடியாது. பதம் 15. மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனா, இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். பொருளுரை: ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் தீரமான மன உறுதியுடையவனும் இன்பத் துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்து கொள்ளக்கூடியவனுமான ஒருவன் முக்திக்கு தகுதியுடையவன் ஆவான். வர்ணாசிரம தர்மத்தின் நான்காவது நிலையான துறவு அல்லது சந்நியாசி நிலை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலையாகும். ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பமுடையவன் எல்லா சிரமங்களுக்கு இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறான். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டுவிடுவதாலும் எழக்கூடியவை. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்து கொள்ள முடிந்தால் அவனது ஆன்ம உணர்வு பாதை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதுபோல குடும்பத்தினருடனும் அன்புக்கு உரித்தானவர்களுடனும் போர் புரிதல் கடினமானதே என்ற போதிலும் அர்ஜுனன் சத்திரியன் என்ற முறையில் தனது கடமைகளை ஆற்ற வேண்டியவன். அதனை உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறான். பகவான் சைதன்யர் தனது 24ஆம் வயதில் சந்நியாசம் ஏற்றுக்கொண்ட போது அவரையே நம்பியிருந்த இளம் மனைவியையும் முதிர்ந்த தாயையும் கவனிப்பதற்கு யாரும் இல்லை. இருப்பினும் உயர்ந்த நோக்கத்திற்காக சந்நியாசம் ஏற்ற அவர் உயர்ந்த கடமைகளை நிலையாக செயலாற்றினார். இதுவே ஜட பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழி. பதம் 16. பொருள் மொழிபெயர்ப்பு. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர்.
இவை இரண்டின் இயற்கையும் ஆராய்ந்து அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். பொருளுரை: மாறும் உடலுக்கு நீடிப்பு இல்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் புதுமையும் ஏற்படுகிறது. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடாகும். உடல் இயற்கையாகவே என்றும் மாறிக்கொண்டுள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும் அருவவாதிகளாலும் உருவவாதிகளாலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணத்தில் 2.12.38 விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மையுடையவை. ஜோதி சம்சி விஷ்ணுர் புவானானி விஷ்ணு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலையானவை, நிலையற்றவை என்ற சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. அறியாமையின் ஆதிக்கத்தால் மயங்கியுள்ள உயிர்வாளிகளுக்கு பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கம் இதுவே. வந்தனைக்குரியவர், வந்தனை செய்பவர் இவர்களுக்கு இடையிலான நித்திய உறவை மீண்டும் நிலைநிறுத்துவதும், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சங்களான உயிர்வாளிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவதாகும். தன்னை பற்றி ஆராய்வதாலும் தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதாலும் பரத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தோன்றக்கூடியவை அனைத்தும் மூலமும் பரமனே என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு தோன்றக்கூடியவை உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை என்று அறியப்படுகின்றன. 7ஆம் அத்தியாயத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதைப் போல் உயிர்வாழ்கள் உயர்ந்த இயற்கையைச் சேர்ந்தவர்கள். சக்தி உடையவருக்கும் சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்ற போதிலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கை அவருக்கு கீழ்ப்பட்டதாகவும் ஏற்கப்படுகின்றது. எனவே உயிர்வாளிகள் முழுமுதற் கடவுளுக்கு என்றும் கீழ்ப்பட்டவர்.
கற்பவர் கற்பிப்பவருக்கும் சேவகன் தலைவனுக்கும் கீழ்ப்படிவதைப் போல இத்தகைய தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியமற்றதாகும். அத்தகைய அறியாமையை விரட்டுவதற்காகவும் அனைத்து உயிர்வாளிகளையும் ஏக காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கின்றார். பதம் 17. உடல் முழுவதும் பரவியிருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. பொருளுரை: உடல் முழுவதும் பரவியுள்ள ஆத்மாவின் உண்மை இயல்பை இப்பதம் மேலும் தெளிவாக விளக்குகின்றது. உடல் முழுவதும் உணர்வு பரவி உள்ளதை அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். உடலின் ஒரு பகுதியிலோ உடல் முழுவதுமோ ஏற்படும் இன்பத் துன்பங்களை அனைவரும் உணர்கின்றனர். இவ்வாறு பரவியுள்ள உணர்வு ஒருவனின் சொந்த சரீரம் என்ற வரம்பிற்கு உட்பட்டது. ஓர் உடலின் இன்பத் துன்பங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு உடலும் தனி ஆத்மாவை உடையதாகும். மேலும் ஆத்மா இருப்பதை தனிப்பட்ட உணர்வின் மூலம் அறியலாம். ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில் 10,000த்தில் ஒரு பங்கு என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்வேதாஸ்வதாரமுனிஷாத் 6:9 இதனை உறுதிப்படுத்துகின்றது. ஒரு முடியின் மேல்பாகம் 100ஆக பிரிக்கப்பட்டு அவ்வாறு பிரிக்கப்பட்ட முடியானது மீண்டும் 100 பிரிவுகளாக ஆக்கப்பட்டால் அந்த உட்பிரிவு ஒன்று எவ்வளவு இருக்குமோ அதுவே ஆத்மாவின் அளவாகும். இதே கருத்து பின்வரும் பதத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் உள்ளன. அதன் அளவு முடியின் நுனியில் 10,000த்தில் ஒரு பங்கென அளவிடப்பட்டுள்ளது. எனவே ஆன்மீக ஆத்மா என்னும் நுண்ணிய துகள் ஆன்மீக அணு ஜட அணுக்களை காட்டிலும் சிறியதாகும். இத்தகைய ஆன்மீக அணுக்கள் எண்ணற்றவை. இந்த மிகச்சிறிய ஆன்மீக பொறியே ஜட உடலின் ஆதாரமாகும். சக்தி வாய்ந்த மருந்தின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியிருப்பது போல ஆன்மீக பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியுள்ளது. ஆன்மீக ஆத்மா உடல் முழுவதும் இவ்வாறு பரவியிருப்பது உணர்வின் மூலம் அறியப்படுகின்றது. இவ்வுணர்வே ஆத்மா இருப்பதற்கு ஆதாரமாகும். உணர்வற்ற ஜடவுடல் வெறும் பிணமே என்பதை சாதாரண பாமரனும் அறிவான். எவ்வித ஜடமுறையினாலும் பிணத்தினுள் இவ்வுணர்வை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. எனவே உணர்வு என்பது ஜடப்பொருள்களின் கலவையினால் தோன்றுவதல்ல, ஆன்மீக ஆத்மாவினால் ஏற்படுவது. முண்டக உபனிஷத்தில் 3.1.9 அணு ஆத்மாவின் அளவு மேலும் விளக்கப்படுகிறது. அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியதாகும். இந்த அணு ஆத்மா ஐந்து விதமான காற்றில் இப்ரானா, அபானா, வியானா, ஷமானா, உதானா மிதந்த வண்ணம் இதயத்துள் அமைந்துள்ளது. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களின் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. இந்த ஐந்து வகையான ஜட காற்றுகளின் களங்கத்திலிருந்து ஆத்மா தூய்மை அடைந்தவுடன் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகின்றது. பல்வேறு வகையான ஆசனங்களின் உதவியுடன் ஆத்மாவை சூழ்ந்துள்ள ஐந்து வாயுக்களை கட்டுப்படுத்துவதே ஹதா யோகமாகும். எவ்வித ஜட பலனையும் எதிர்பாராமல் ஜட சூழ்நிலை என்னும் பிணைப்பிலிருந்து நுண்மையான ஆத்மாவை முக்தி பெறச் செய்வதற்காகவே ஹதா யோகம் பயிலப்படுகிறது. ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களும் தெரிவிக்கின்றன. மேலும் அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதனை அனுபவபூர்வமாக உணர முடியும். அறிவிழந்த மனிதனே இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக எண்ணுவான். ஆன்மீக ஆத்மாவின் தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம் முழுவதும் பரவி இருக்கும். ஒவ்வொரு உயிர்வாளியின் இதயத்திலும் ஆன்மீக ஆத்மா அமைந்துள்ளதாக முண்டக உபனிஷம் கூறுகின்றது. இவ்வணு ஆத்மாவின் அளவு ஜட விஞ்ஞானிகளின் ஆய்வுக்கு சக்திக்கு எட்டாமல் இருப்பதால் அவர்களின் சிலர் ஆத்மா என்பதே கிடையாது என முட்டாள்தனமாக முடிவு செய்கின்றனர். தனிப்பட்ட அணு ஆத்மா பரமாத்மாவுடன் இணைந்து இதயத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. எனவே உடலின் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளும் உடலின் இப்பகுதியிலிருந்தே அல்லது இதயத்திலிருந்தே உருவாகின்றன. நுரையீரலில் இருந்து ஆக்சிஜனை கொண்டு வரும் இரத்த அணுக்கள் ஆத்மாவிடமிருந்தே சக்தி பெறுகின்றன.
ஆத்மா தனது நிலையிலிருந்து அகன்றவுடன் இரத்த ஓட்டம் நின்று விடுகிறது. இரத்த சிவப்பு அணுக்களின் முக்கியத்துவத்தை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்கின்றது. ஆனால் சக்தியின் உற்பத்தி மூலம் ஆத்மா என்பதை இவ்விஞ்ஞானம் காண இயலாமல் இருக்கின்றது. இருப்பினும் இதயமே உடலின் எல்லா சக்திகளின் இருப்பிடம் என்பதை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறது. ஆன்மீக முழுமையின் அணுவை போன்ற இத்தகு பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. சூரிய கதிரில் எண்ணற்ற ஒளி வீசும் மூலக்கூறுகள் இருப்பதைப் போல் முழுமுதற் கடவுளின் நுண்ணிய பகுதிகளான ஆத்மாக்கள் அவரது இப்பிரபா அல்லது உயர்ந்த சக்தியை சேர்ந்த அணு ஒளிப்பொறிகளாகும். எனவே வேத ஞானத்தை பின்பற்றுபவனும் சரி, நவீன அறிவியலை பின்பற்றுபவனும் சரி, உடலில் ஆன்மீக ஆத்மா இருப்பதை மறுக்க முடியாது. ஆத்மாவை பற்றிய விஞ்ஞானம் முழுமுதற் கடவுளால் பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டி ஹரி ஹரி போல்.